لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. الحمد لله الذي بمنه وإحسانه بعث في المؤمنين رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. الحمد لله في الأولى وفي الآخرة على أن بعث هذا النبي الكريم آخر الرسل وجعله أسوة حسنة لمن كان يرجو الله وذكر الله كثيرا، لمن كان يرجو الله وذكر الله كثيرا. اللهم لك الحمد ولك الشكر على ما أنعمتنا بهذه النعمة الكبرى، ولك الفضل والمنة. ثم أصلي وأسلم على رسول الله محمد بن عبد الله صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته وسار في طريقه إلى يوم الدين. أما بعد، أيها المسلمون اتقوا الله وراقبوه مراقبة من يسمع ويرى. وحاسبوا أنفسكم قبل أن تحاسبوا، وزنوا أعمالكم قبل أن توزنوا، وتذكروا يوما تقفون بين يدي الله سبحانه، يقال في ذلك اليوم اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. أيها المسلمون، أوصيكم وإياي أولا بتقوى الله وطاعته وامتثال أوامره واجتناب نواهيه، فإن في ذلك سعادة للمرء في دنياه وفي آخرته. أسأل الله سبحانه وتعالى أن يجعلني وإياكم من المتقين الفائزين الذين ورثوا تلك الجنات التي أعدها الله سبحانه وتعالى لعباده المتقين بقوله: تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا. மனித சமூகம் எல்லா காலத்திலும் அந்த பேரருளை பற்றி எடுத்துச் சொல்லி எடுத்து கூறுகின்ற மாதிரி ஒரு அமைப்பில் தன்னுடைய இறுதி தூதரை அனுப்பி வைத்த அவனுக்கே அனந்த கோடி புகழ் உரித்தாகுக. அந்த இறுதி தூதரை அனுப்பி வைத்து மனித சமூகத்திற்கு அவர்களை அழகான முன்மாதிரி முன்மாதிரியாக ஆக்கி தந்திருக்கிறானே, அவனுக்கே அனைத்து கோடி புகழும் உரித்தாகுக. மனித சமூகம் மேம்படுவதற்காக வேண்டி, அழிவிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி நரக விளிம்பில் நீங்கள் இருந்தீர்கள், உங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரின் மூலமாக கரை சேர்த்தார் என்று தன்னுடைய வசனத்தில் கூறுகின்றார். அந்த திருத்தூதரை இந்த உலகத்திற்கு அனுப்பி மனித சமுதாயத்தை இருளில் இருந்தும் நரகத்திலிருந்தும் காப்பாற்றிய அந்த அல்லாஹ்விற்கே அனந்த கோடி புகழும். அதற்கப்புறம் அந்த மார்க்கத்தை மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் கூறியது மாதிரி எந்தெந்த முறையில் எத்தி வைக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் கற்றுத்தர வேணுமோ அப்படியெல்லாம் கற்றுத்தர அவர்களை மனிதர்களாக ஆக்கி உயர்ந்த சிறந்த சமூகத்தவர்களாக ஆக்கி மனித சமூகம் வரலாற்றை திறந்தால் அந்த வரலாற்றிலே முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி சென்ற இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அந்த மனித வரலாறு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த அந்த நபித்தூதர்கள், நபித்தோழர்கள், அவர்கள் இல்லைன்னா வரலாறே இல்லை. யாரிடத்திலிருந்து islam த்தை எடுத்துச் சொன்னார்களோ அவர்கள் அதை ஏற்று செயல்பட்டதனால் அவர்கள் எல்லாம் நபித்தோழர்களாக ஆனார்கள். அப்படிப்பட்ட நபித்தோழர்கள் இந்த மார்க்கத்தை மனித சமூகத்திற்கு எத்தி வைப்பதற்காக வேண்டிய உருவாக்கப்பட்டவர்கள் போன்று இருந்த அந்த நல்லவர்களின் மீது அல்லாஹ் தஆலாவுடைய சாந்தமும் சமாதானமும் அந்த வழியை இறுநாள் வரை பின்பற்றி நடக்கக்கூடிய உங்கள் போன்ற என் போன்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹ் தஆலா பேரருள் செய்ய வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை துவங்குகிறேன். என்னுடைய சுருக்கத்தை சொல்ல போறேன், அதுதான் உரையை சொல்லியிருக்கிறேன். முதலாவது ஒரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இந்த பிரசங்கத்தில் இருக்கிற மாதிரி முதல் வசனம் சொல்லியிருக்கிறோம். மனித சமூகம் இருட்டிலே கிடந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திற்கு வந்து வானத்திற்கு உயர்த்தப்பட்ட காலத்திற்கு பிறகு இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கின்ற வரை, அவர்கள் நபியாக அனுப்பப்படும் வரை கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபத்தி மூணு வருடங்கள் இடைவெளி. ஒரு வாரத்திற்கு வீட்டு தலைவர் வீட்டை விட்டு விட்டு எங்கேயாவது வெளியே சென்றிருந்தால் அல்லது ஒரு வருடத்திற்கு சென்று விட்டு திரும்ப தன்னுடைய இல்லத்திற்கு வந்து பார்த்தால் அவன் பெற்ற பிள்ளைகள் அவன் நினைத்த மாதிரி இருக்கிறதில்லை. ஏன்னா கேட்பார் இல்லாத வளர்ந்த பிள்ளைங்க பிரபலியமா சொல்லுவான், தகப்பன் இல்லாம வளர்த்த புள்ளடாய், அதனாலதான் பேசினான். அப்போ வளர்ப்பதற்கு கூட வழிகாட்டுவதற்கு கூட அது சம்பந்தப்பட்டவர்கள் இருக்க வேண்டும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த நிதர்சனமான உண்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி தெளிவு செய்கிறார். ஏறத்தாழ ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்திற்கு உயர்த்தப்பட்டதிலிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதராக அனுப்பப்படுகின்ற வரை ஐநூற்றி எழுபத்தி மூணு வருஷங்களுக்கு மத்தியில நல்லதை எடுத்துச் செல்வதற்கு ஆள் இல்லை, நல்ல வழியை காண்பிப்பதற்கு யாரும் இல்லை, பெரியவர்கள் சிறியவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. மனிதர்கள் எல்லாம் மார்களாக மாறி மிருகங்களை போன்று வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களிலே பலமிக்கவர்கள் பலமில்லாதவர்களின் மீது ஆட்கொண்டு அவர்களுடைய உரிமைகளையும் உடைமைகளையும் எடுத்துக் கொள்கின்றார்கள். மொத்தத்திலே உலகத்தில் பூமி பரப்பில் எங்கு பார்த்தாலும் ஒரே இருளே இருளாக இருந்தது. மனிதர்கள் யார் என்று தங்களுக்கே தெரியவில்லை. மனிதர்களுக்கு என்ன உரிமை என்பது அவர்களுக்கு புரியவில்லை. மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்றும் தெரியவில்லை. இப்படி சீர்கெட்டு போன ஒரு நிலையில் இருந்த அந்த மக்களை சீர்திருத்தி கரை சேர்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தூதரை அனுப்பி வைக்கிறார். வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நாரி, இப்படி இருட்டிலே கிடந்த நீங்கள் நான் உங்களுக்கு இந்த தூதரை அனுப்பி அருள் செய்திராவிட்டால் நரக விளிம்பில் இருந்த நீங்கள் அங்கேயே விழுந்து மாண்டிருப்பீர்கள், மடிந்திருப்பீர்கள். இதெல்லாம் நினைச்சு பார்க்குறீங்க. அல்லாஹ் தஆலா எவ்வளவு அருமையா சிறப்பா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நினைக்கிறதுக்கு நேரம் இருக்கிறது இல்லை, நினைக்கணும். நாம் தேடி கிடைக்காத பொருளாக நமக்கு இந்த நேர்வழி கிடைச்சிட்டதுனால அது ஒரு அருமை தெரியல. தேடி கிடைத்ததுனால் கண்டிப்பாக அருமை தெரிந்திருக்கும். அதனாலதான் அன்று வாழ்ந்த சஹாபாக்கள் இந்த மார்க்கத்தை, இந்த தீனை சரியாக கடைபிடித்தார்கள். இன்னைக்கு நம்ம தேடி பெறல, அதனால ஏனோ தானோ உண்மையான பேர். இப்ப வாங்க விஷயம், நீங்கள் நரக விளிம்பில் இருந்தீர்கள். வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார். ஒரே இருட்டு, ஒண்ணுமே தெரியாது. தெய்வ வணக்கத்தை பொறுத்தவரை மனிதர்களுக்கு தெய்வம் யார் என்று அறிமுகம் செய்யக்கூடியவர்களும் கிடையாது. நினைத்தவற்றை எல்லாம் தெய்வங்களாக படைத்து அவைகளுக்கு வணக்க வழிபாடுகளை செய்து வந்தார்கள். தினமும் ஒரு தெய்வத்தை உருவாக்கி அவர்களுடைய கைகளால் அதை படைத்து உருவாக்கி அதற்கு வர்ணம் தீட்டி அவர்கள் எப்படியெல்லாம் நினைக்கிறார்களோ அப்படியெல்லாம் அந்த தெய்வத்திற்கு வழிபாடு செய்து வந்தார்கள். இப்படியாக இருண்ட போயிருந்த ஒரு நேரத்திலே அருமையான ஒரு செய்தியை சொன்னான், கேளுங்க. லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன். அந்த அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனால் அனுப்பப்படுகின்ற அனுப்ப இருக்கிற அல்லது அனுப்பப்பட்டு விட்ட அந்த தூதரை விசுவாசம் கொண்டிருக்கிற அந்த விசுவாசிகளுக்கு அல்லாஹ் தஆலா அவர்கள் எடுத்துச் சொல்வது மாதிரி நினைவு கூறுவது மாதிரி உள்ள ஒரு பெரிய பேரருளை செய்து விட்டான். அரபியில மண்ணுன்னா நீங்க ஒரு ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்துட்டு என்னைக்கா ஒரு நாள் ஐயோ உனக்கு பத்து ரூபா கொடுத்தல நீ பிச்சைக்காரனா தானே இருந்தா நம்ம யாராவது சொல்றாங்கல்ல, அதுதான் மண்ணு. அது தீய வழி. ஒரு பையனை படிக்க வச்சுட்டு காலைகளுக்கு அவன் படிச்ச உத்தியோகமெல்லாம் வந்த பிறகு தம்பிக்கு அல்லாஹ் தாலா நல்ல வழியை காட்டிட்டான் மற்றவங்கள்ட்ட சொல்றோம்ல, அதுதான் மனிதர்கள் செய்யக்கூடிய சிறப்பான செயல். இப்ப அல்லாஹ் ஒரு பேர் உபகாரத்தை செய்துட்டு நம்மளை பார்த்து சொன்னா நினைச்சு பாருங்க பாருங்க, அதுதான் மண். லக்கத் மன்னல்லாஹ் அலல் முஃமினீன். விசுவாசிகளின் மீது அல்லாஹ் தஆலா அவர்களை அழிவிலிருந்து காப்பாற்றி ஒரு பெரிய பேரருளை செய்து விட்டான். எப்போ அது? இது பஅத ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம், அவர்களிலிருந்தே ஒரு தூதரை எழுந்தருளை செய்தான், அனுப்பி வைத்தார். ஒரே ஒரு செகண்ட் நிக்கணும், நீங்க எல்லாரும் அந்த கருத்தை வழங்கி ஆகணும், அதுக்காக நிற்கிறேன். இந்த மின் அன்ஃபுஸிஹிம் அவர்களிலிருந்தே என்ற அந்த வாக்கியத்துக்கு சரியான பொருள் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து பிரிந்து வந்தவர்களும் அல்ல, திரும்ப சென்று அல்லாஹ்வோடு சேர்ந்து கொண்டவர்களும் அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியானவர்களும் அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்தான். நீங்களெல்லாம் எப்படி அம்மாவுக்கும் அத்தாவுக்கும் வாப்பாவுக்கும் உம்மாவுக்கும் பாபாவுக்கும் அம்மாவுக்கும் மகனாக பிறந்திருக்கிறீர்களோ அது மாதிரி ஒரு மகனாக பிறந்த சிறந்த மனிதர். எடுத்துக்கோங்க. நம்ம அன்னபஷரும் மிஸ்லுக்கும், நீங்கள் எல்லாம் எப்படி ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் மகனாக பிறந்தீர்களோ அப்படி நானும் பிறந்திருக்கிறேன் உங்களை போல மனிதன். அதுதான் அர்த்தம். அது ஆனால் வித்தியாசம் எப்படி? நீங்களும் அவர்களும் ஒன்றாகிவிட முடியுமா, அல்லது நானும் அவர்களும் ஒன்றாகிவிட முடியுமா? நிச்சயமாக இல்லை. பின்னாடி சொல்ற செய்தியை பாருங்க, அல்லாஹ் சொல்ற செய்தியை, யூஹா இலையா, வானத்திலிருந்து எனக்கு மாத்திரமே செய்திகள் அறிவிக்கப்பட்டன, உங்களுக்கு யாருக்கும் வரல. மனிதன் என்கிற அடிப்படையில், ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் மகனாக பிறந்தேன் என்கிற அடிப்படையில் நீங்களும் நானும் ஒன்றுதான், வித்தியாசமே கிடையாது. ஆனால் நான் ஒளியும் அல்ல, அல்லாஹ் பிரிஞ்சு வந்தவனும் அல்ல, திரும்ப சில கிறுக்கனை சொல்லிட்டு இருக்கிற மாதிரி போய் சேர்ந்துட்டாருன்னு சொல்றானே அப்படியும் அல்ல, மனிதர் தான். அதனால மின் அன்ஃபுஸிஹிம்ங்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்லுங்க, அவர்களிலிருந்து மனித இனத்திலிருந்து ஒரு தூதரை, அவருக்கு என்ன உத்தியோகம் இந்த உலகத்திலே? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவருக்கு இறக்கி வைக்கப்பட்ட அந்த வேத வசனங்களை ஓதி காண்பிப்பார். அல்லாஹ் தஆலா அவனுடைய வேத வசனங்களை மக்களுக்கு ஓதி காண்பிப்பார். வயுஸக்கீஹிம், அவர்களை பக்குவப்படுத்தி அவர்களுடைய இதயங்களை பரிசுத்தப்படுத்துவார். ஒரு ஆட்டை ஒரு ஒரு செய்யறான், தவறான வழியில இருக்கான், அவனுக்கு நீங்க நசீஹத் சொல்லுன்னா நசீஹத் சொல்ல உண்மையான ஆள் என்ன பண்றாருன்னா முதல்ல நாம சரியா இருக்கமான்னு பாக்குறாரு. பார்த்துட்டு சொன்னாருன்னா இவர் சொன்னா பட்டுன்னு பிடிச்சிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கெட்டவரா இருந்தாலும் அந்த கெட்ட செயலை விட்டு விடுகிறார். அப்படிப்பட்ட பரிசுத்தமான ஒரு நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தப்படுத்தி வைத்திருந்தார். அதனால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் அப்பா அப்பா இந்த மனிதர்களுடைய இதயங்களிலே பெரும் இடத்தை பிடித்துக் கொள்ளும். பெரும் இடத்தை. நான் வரும்போது இங்கே வரும்போது படிச்சேன். ஒரு பெண்ணுக்கு கணவன் வேணும் என்று சொல்லுகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண்ணுக்கு கணவராக வடிவத்திலே கட்டையாக உள்ள ஜில்பீல் என்பவரை திருமணம் செய்து வைப்பார். நல்ல கவனம் கேட்கிறீங்க. தீன் எப்படி உற்பத்தி ஆயிருக்கு, எவ்வளவு தூரம் ஆழமாக அந்த மனதிலே பதிந்திருந்தது என்பதை விளக்குவதற்கு அருமையான ஒரு உதாரணம். அந்த பெண்ணை பெற்றவள் அதை சம்மதிக்கவில்லை. அந்த நாங்கள் இன்னைக்கு வந்து நான் ஒரு ஜாக்கில் அவனுக்கு போய் உள்ளே கொடுப்பேன், நான் கொடுக்க மாட்டேன். அங்கே ஒரு தாய் எழுந்து பேசுகிறாள். அல்லாஹ் தஆலாவுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணையிட்டால் அந்த ஆணையை சிறைமேற்கொண்டு ஏற்று செயல்படுவதுதான் மார்க்கம். நன்மை இல்லாமல் நிச்சயமாக சொல்லி இருக்க மாட்டார். அதனால் நீ ஏந்துகொள் உன்னுடைய மகளுக்கு அவரை கணவராக. பின்னே கொஞ்சம் இடையூறு நிற்கிறது. வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி வைக்கிறான். வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஏதாவது ஒரு முடிவெடுத்தால் அந்த முடிவுக்கு மாற்றமாக முடிவெடுக்க உங்களுக்கு அதிகாரம் இல்லை. இதுதான் ஆயத்துக்கு அர்த்தம். அவரை திருமணம் செய்து வைக்கிறார்கள். அவருடைய உலக வாழ்க்கை மிக சுபிட்சமாக மிக பெரிய அளவில் இருந்து வந்தது. அவருடைய முடிவு என்னவென்றால், போரிலே கலந்து கொண்டு பலரையும் ஒன்றை விட்டு தானும் ஷஹீதாகி கிடக்கிறார். அவருக்கு பேர் தான் ஜில்பீல். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் அந்த சொல்லை மாற்றிச் சொல்வதற்கு யாருக்கும் அல்லாஹ் தஆலா அதிகாரம் தரல. ஒன்று. ரெண்டாவது, அவர்கள் பரிசுத்தமான உள்ளத்திலிருந்து பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாக எதிரிலே இருப்பவருக்கு வரும் பொழுது அதை வெகுவாக அதை எடுத்துக் கொள்கிறது. டக்குன்னு எடுத்துறாங்க. கொஞ்சம் அப்படி எங்கெங்க போனாலும் மறுபடியும் வந்துடுறாங்க. மறுபடியும் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப, வேதத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஒரு ஹிக்மத்த, சுன்னத்தையும் கற்றுக் கொடு. சுன்னத்து, இந்த வேதத்துக்கும் சுன்னத்துக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, வேதம் என்பது அல்லாஹ் தஆலாவினால் இறக்கி அருளப்பட்ட வேதம் குர்ஆன். ஹிக்மத் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாதிரி, அலா இன்னி ஊதீதுல் குர்ஆன வ மிஸ்லஹு மஅஹு, குர்ஆனையும் அது போன்றதையும் நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்ன மாதிரி இந்த ஹதீஸ் என்பது அல்லாஹ் தஆலாவினால் அவர்களுடைய உள்ளத்திலே உதிக்க செய்த விஷயங்களுக்கு பேர் தான் ஹதீஸ். அதை அப்படியே சொல்றாங்க. அதனால அந்த தன் வழிமுறையையும் அந்த மனித சமூகத்திற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். லேசா விளங்கிக்கணும். சுன்னத்து இல்லாமல் தீனை வழங்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை இல்லாம ஒருவராலையும் இந்த மார்க்கத்தை விளங்கவே முடியாது. அதுக்கு விளக்க ஆசிரியரே அவர்கள் தான். அன்சல்னா இலைக்க ஸிக்ர லிதுபய்யின லின்னாசி மா நுஸில இலைஹிம். இந்த சங்கை மிகுந்த வேதத்தை உமக்கு இறக்கி வைத்தது நீர் மக்களுக்கு விளக்கம் சொல்வதற்காக. விளக்க ஆசிரியர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால சுன்னத்து வேணாம், சுன்னத்து தானே எவனாவது இருந்தால் அவனுக்கு islam த்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு முடிவு பண்ணி இழுக்கவே போதும். சுன்னத்தா ஓகேன்னு போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுவாங்க. வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ضلالٍ முபீன். அதற்கு முன்பு பகிரங்கமான வழிகேட்டிலே அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து பரிசுத்தப்படுத்தி மிகச் சிறந்த ஒரு நிலையில் அவர்களை விட்டு சென்றார். நான் ஒரு இடத்துல சொல்றாங்க, என்ன யோசனை செய்கிறீர்கள்? இந்த எதிரிலே இருக்கிற கடலிலே எங்களை எல்லாம் மூழ்கி செத்து விடுங்கள் என்று நீங்கள் சொன்னால் அதற்கு தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பலமான ஒரு தெய்வ நம்பிக்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறார். எந்த கட்டளையை நீங்கள் சொல்வதாக இருந்தாலும் சொல்லுங்கள், எந்த கட்டளையை பிறப்பிப்பதாக இருந்தாலும் நாங்கள் அதை செய்ய தயாராக இருக்கிறோம். அவர்களுக்கு பேர் தாங்க உத்தம சஹாபாக்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அஜ்மஈன். அப்படிப்பட்ட நபியை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்து மனித சமூகத்திற்கு மட்டுமல்ல மிருகங்களுக்கும் கால்நடைகளுக்கும் அருளாக அருளாக அகிலத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் அருளாக. ஆனால் காபிருக்கு அருளுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காபிரா இருக்கிறவங்களுக்கும் அருள், கால்நடைகளுக்கும் அருள், மனிதர்களுக்கும் அருள். எப்படின்னு யாராவது கேட்பீங்க? இதற்கு முன்னாடி உள்ளவர்கள் தவறு செய்த போதெல்லாம் அந்த தவறு செய்தவர்களே அல்லாஹ் தஆலா அழித்துக் கொண்டிருந்தார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அது இல்லை. யாரையும் அல்லாஹ் தஆலா அழிக்கல, அவர்கள்ட்ட அந்த அபாபலுக்கு அழிக்கல. கால்நடைகள் துன்பப்படும் பொழுது அந்த கால்நடைகளை பேச வைத்து மனித சமுதாயத்திற்கு விளக்கங்களை சொல்லி அருள் செய்தவர்கள். மனிதனை கட்டி போட்டு தீனி கொடுக்காம வச்சுக்கிறான், தண்ணி கொடுக்காம வச்சுக்கிறான்னு ஒட்டகம் பேசுது. பேச வைக்கிறான் ரப்பல் ஆலமீன். என்னப்பா இது, அதெல்லாம் செய்யாதப்பா, அதுக்குள்ள உரிமையை கொடுத்துரு. ஆ எல்லாருக்கும் அகிலத்தாருக்கெல்லாம் அருள் என்பதாக அல்லாஹ் தஆலா பறைசாற்றினான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய உயிரினும் மேலாக மதித்தவர்கள், விருப்பப்பட்டவர்கள் நபித்தோழர்கள். ஒரு சந்தேகம் கிடையாது, யாரும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்?
நமது பண்டைய வழக்கப்படி வரப்போற மௌலிது மாதம்னு சொல்லி பெரிய கலரை வச்சு கந்தூரியை வச்சு சாப்பாடுகளை போட்டு அதில் கலந்துக்கிறவங்க பூரா யாருமே தொழாத ஆட்களாக இருப்பாங்க. ஒரு நோட்டு ஒன்று எழுதிக்குவாங்க. கந்தூரிகளும் கலரிகளும் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக தொழ மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரே நோக்கம், இந்த கந்தூரி செஞ்சால் நம்ம வேலை சேர்ந்துட்டான், ரசூல்லா வந்து அப்படியே கையை பிடிச்சி தூக்கிட்டு போய் இவனை சோனத்தை விட்டுருவாங்கன்னு ஒரு தப்பான எண்ணத்தில் இருக்கிறார். அவர்கள் இந்த கந்தூரி செய்கின்ற போது அந்த சாப்பாட்டை பார்த்து மகிழறதுக்காக வேண்டி இவெல்லாம் கூப்பிடுறப்போ அங்கே வந்துடுறதாகவும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு இஸ்லாத்திற்கு முற்றிலும் வேறுபட்ட அசத்தியமான ஒரு கருத்தை மனதிலே இருத்தி வைத்திருக்கிறார்கள். ஒரு சில சுயநலக்காரர்கள் சாப்பாட்டுக்காக உண்டு போனான வழி. அது தெரியாத ஆளுங்க பக்தி நினைச்சு உயிரை விட்டுட்டு இருக்கான். இருந்தாலும் இந்த இருபத்தி அஞ்சு வருஷ காலத்துல, இருபத்தி எட்டு வருஷ காலத்துல எடுத்த முயற்சியில அல்லாஹ் தஆலா கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட்டுக்கு மேல ஆளுகளுக்கு ஹிதாயத் தந்துட்டான் அந்த வகையில. ஒரு பத்து பர்சன்ட் என்ன குரங்கு பிடிச்ச பாம்பு மாதிரி போயிட்டு இருக்கான். அவங்களும் சரியா வந்துடுவாங்க காலப்போக்கில். துவா செய்யும். அது இல்லை இஸ்லாம். ஒரு அருமையான செய்தி சொல்றார் ஒருத்தர், இன்னல் முஹிப்ப லிமன் யுஹிப்பு முத்தியா. ஒரு பெற்றோர்களை ஒருவன் பிரியப்படுகிறான், விரும்புகிறான் என்றால் அந்த பெற்றோர்களுக்கு அவன் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதுதான் வந்து அவன் வச்சுக்கிற நேசம். ஒரு ஆசிரியரை மதிக்கிறவனாக இருந்தால் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேணும், அவரை மதிக்க வேணும். அதுதான் வந்து புத்திசாலித்தனம். நான் அந்த ஆசிரியரை மதிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அவர் அங்கே இங்கே செல்கின்ற போதெல்லாம் அவரை பற்றி தவறாக மற்றவர்களுக்கு விமர்சனம் செய்து கொண்டிருப்பவன் உண்மையான ஆளாக இருக்க முடியுமா? முடியாது. பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாதவன் பெற்றோர்களை மதிப்பதாக சொல்லி அவர்களை நான் நேசிக்கிறேன் என்பதாக சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குள்ள விருப்பம் மஹப்பத்து நபி தாங்க தலையணை என்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தல் என்பது முற்றிலுமாக அவர்களுடைய கட்டளைகளுக்கு நீ சிரம் பணிந்து நடக்க வேண்டும். இந்த தவறான சூஃபிசத்தை islam வன்மையாக கண்டிக்கிறது. இருந்தாலும் நான் ஒரு பதினாறு வயசா இருக்கும்போது மதரசால ஓதிட்டு இருக்கும்போது ஒரு ஒருவரை பற்றி சொல்லுவார். எங்க பெரிய ஹஜரத் சொல்லுவார், பெரிய ஹஜரத். ஏன்னா அதெல்லாம் தங்கமையிலே எழுதப்பட வேண்டிய விஷயங்கள், மறக்கிறதில்லை. அல்லாஹ் அவன் மறக்காம வச்சுக்கிறான். அவருக்கு கோடி கோடியா நன்றி. மஹப்பத் வந்து எங்கேன்னு வந்துச்சுன்னா ஹுப்புல இருந்து வந்துச்சு. ஹா ஹா ரெண்டு எழுத்து. ஆனா கருத்து அவராக சொல்லுகிறார். ஆனா கருத்து வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்த கருத்தாக இருப்பதனால உங்களுக்கு மத்தியில் நான் திரும்ப சொல்றேன். ஹா என்றால் ரூஹை குறிக்கிறது, கவனிக்கணும். பா என்றால் பதன் என்ற உடலை குறிக்கிறது. ஹா என்றால் ரூஹ் என்ற உயிரை குறிக்கிறது. பா என்றால் பதன் என்ற உடலை குறிக்கிறது. அந்த உடலும் உயிரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலும் உயிரும் அல்லாஹ்விற்காக எதையெல்லாம் செய்ததோ செய்ய சொன்னதோ அதை செய்யாதவரை, அதை ஏற்காதவரை ஒருத்தன் நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தவனாக ஆகவே மாட்டான். அவர்களை நேசித்தல் என்பது வணக்கமாகும். வணக்கம். அந்த நேசத்தின் மூலம் அடியான் அல்லாஹ்வுடன் நெருங்குகிறான். நெருங்குகிறான்னா அவனிடத்தில் அந்தஸ்தை பெறுவதற்குரியவனாக ஆகிறான். அது என்னங்க கருத்து தான் என்ன? அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லி வந்திருக்கிற கொள்கையாக ஏற்றிருக்கிற நாமல் எல்லாரும் நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் தான் என்று சொல்லி வந்தோமே, அந்த வார்த்தை எதையெல்லாம் கட்டாயப்படுத்தி உங்களை செயல்படுத்த சொல்லுகிறதோ அதை செயல்படுத்தினால்தான் நீங்கள் அவர்களை முறையாக நிறைவாக கண்ணியப்படுத்தினீர்கள் என்பது வெளிப்படும். அப்போதுதான் உங்களிடத்திலிருந்து உண்மையான விருப்பம் உண்டாகி இருக்கிறது என்று உலகத்தவருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அவர்களுடைய குணாதிசயங்களை முன்மாதிரியாக வைத்து வாழுங்கோ, அவர்களை பற்றி மக்களுக்கு சொல்லுங்கோ. இது சொன்னோன்னே எனக்கு பெரிய வருத்தமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. நம்மளை எத்தனை பேர் வீட்டில் உட்காந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா யாரு, அவங்க தகப்பனார் பேர் என்ன, பாட்டனார் பேர் என்ன, எத்தனை காலம் வாழ்ந்தாங்க, என்னென்ன சொன்னாங்கோ அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? யாராவது விரல் தூக்குங்கன்னா அது கொத்துவாவா இருக்கிற தூக்கம் வராது. அதை நினைச்சு பாருங்க. அது ஒரு முக்கியமான செயல். நம்ம எல்லாருமே விட்டுட்டோம். முதலாவது முயற்சி என்ன பண்ணலாம்னா, நம்ம பிள்ளைகள் கான்வென்ட்டிலே படிக்க வேண்டும். மம்மி டாடி சொன்னா போதுங்கிற நிலைமைக்கு நாம எல்லாரும் வந்தாச்சு. நல்லா காப்பாற்றணும். தீன்ல ஒரு ஓரத்தை எங்கேயோ சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த ஓரத்தை அதை அவர்கள் சரியாக கற்றுக்கொள்வதற்குள்ள வழிவகைக்கு நாம் மதரசா குழந்தை நேரத்தில் அனுப்பதும் இல்லை. அப்படியே போய் வந்தாலும் எல்லாம் துபாயில இருக்கிற பிள்ளைங்க அபுதாபில வாப்பா சம்பாதிக்கிறார், இவன் என்னடா மதரசாவுக்கு போறது, இவன் என்னடா பள்ளிக்கூடத்துக்கு போறதுன்னு கெடுத்து கூட்டிட்டு வராங்க. ஒரு ரெண்டு வார்த்தையில சொன்னாங்க, இந்த உரிமைகள் கோரி எங்களுக்கும் இடமெல்லாம் வேணும், உத்தியோகத்துல பங்கு தரணும்னு சொல்லி இப்போ போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, நல்ல போராட்டம். ஆனால் நானும் ஒரு சகோதரரும் பேசிக்கொள்கிறோம். அப்படி அந்த விகிதாச்சாரப்படி அவர்கள் உரிமையை வழங்கி கொடுக்க நேரிட்டால் நம்மளிலே எத்தனை வீட்டில் பையங்க படிக்க தயாராக இருக்கிறாங்க சொல்லுங்க. அவனுக்கு பதிமூணு வயசு ஆகிறப்பவே துபாய்க்கு விசா எடுத்தாச்சு, அமெரிக்கா தான் நிற்கிறான். இவனுக்கு போய் உத்தியோகம் தானே அங்கே ஆளை உயர்வுக்கு கிடக்குறாங்க அரசாங்கத்தில். அதனால உத்தியோகம் பெறுவது மாதிரி உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள். சாதாரண உலக படிப்பு மாத்திரமல்ல, மார்க்கத்தை பற்றியும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். சொல்ல வைக்காதீங்க. அதில் என்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் சொல்லிட்டே போகல, அது தனியாக சொல்லணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நேரம் இல்லை. இப்பவே ரெண்டு நிமிஷத்துல சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஊர்லையும் நம்மளுடைய பிள்ளைகள் வந்து மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளறதுக்கோ முக்கியத்துவம் கொடுக்கறது மாதிரி உலக கல்வியை படிக்கிறவங்கள கொஞ்சம் வசதி குறைஞ்சவன்னா அதிகமான மார்க்குகள் வாங்கி முன்னாடி வந்தான்.
வசதி குறைஞ்சோம். அந்த பையன் படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் எங்கே எங்கே பேப்பரில் போகிறான், அவங்கள்ட்ட வர்றான், எங்கிட்ட வர்றான், கேட்குறான், யாராவது கொடுப்பான்றான், கொடுக்குறாங்க. சில சமயத்தில் நின்றும் போயிடுது. ஆனால் இப்போ அந்த தம்பியினுடைய ரிக்வஸ்ட் என்னன்னா, அதை நான் ஒத்துக்கொண்டதுனால உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு சங்கம் அமைத்து வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய நாம எல்லாரும் நாலனா எட்டனான்னு போடுங்க ஒரு உண்டியல்ல. வருஷத்துக்கு குறைச்சலாக ஒரு பையனையாவது பட்டப்படிப்புக்கு அனுப்புறதுக்கு நீங்க செலவு கொடுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தருவார். அதே மாதிரி அதே மாதிரி அவரவர்கள் பிள்ளைகளையும் பட்ட பட்டதாரிகளாக பட்டப்படிப்பு படிக்கக்கூடியவர்களாக அவர்களுக்கு அந்த ஆர்வத்தை உண்டு ஏற்பாடு செய்யும். நேற்று ஒரு இடத்துல நிற்கிற ஒரு பையன் அப்படி வந்தான். அந்த அந்த கடைக்கு உரிமையாளர் சொன்னார், இவர் என் பையன் ஊர்லேருந்து வந்துக்கிறாருன்னு. நிமிர்ந்து பார்த்தேன், அவன் மீறி இருந்தால் பதினாலு வயசு இல்லாட்டி பதினேழு வயசு. என்னப்பா படிக்கிறியா? நான் சொன்ன வார்த்தை அல்லாஹ் சாட்சியாக வச்சு சொன்னேன். அந்த பையனையும் பையனுடைய தந்தையாரையும் நிறுத்தி, தம்பி, இந்த ஷார்ஜாவிலே உன் தந்தையார் கடை வைத்திருக்கிறார் என்றோ இதையெல்லாம் நீ ஆண்டு அனுபவிக்கணும்னோ நினைக்காத, இந்த கனவையெல்லாம் விட்டுரு. நீ படித்துக் கொண்டிருக்கிற படிப்பை சரியாக படித்து அதிலே முன்னேற்றம் கண்டு நீ எவ்வளவு உன்னுடைய படிப்பிலே உச்சமாக நிற்க முடியுமோ அந்த மாதிரி நீ ஒரு பட்டதாரியாக ஆகி இதையெல்லாம் எளிதாக சம்பாதிக்கலாம். நீ பட்டதாரியாக. ஆனால் இப்போதே இதிலே கவனம் செலுத்தி இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா அப்புறம் காலமெல்லாம் நீ தேய வேண்டும். அதனால பிள்ளைகளுக்கு படிக்க வைப்போம், அந்த ஆர்வத்தை ஊட்டுவோம். கண்டிப்பாக பிள்ளைங்க, கண்டிப்பு இல்லாத பிள்ளைங்க காசு தராது. பணம் காசை செலவு பண்றோம், இந்த பிள்ளைகள் படிச்சான்னு பாருங்க, மார்க் வாங்கிச்சான்னு பாருங்க, கேளுங்க, இப்படியெல்லாம் செய்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வாங்க. அப்பதான் வந்து எங்க ஆரம்பிச்சு தெரியுமா, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்து வைங்க, சொல்லி காட்டுங்க. அப்பதான் அது அந்த இளைய இளைய இதயத்திலே பதிந்து மேலே வர வர ஒரு பெரிய மரமாக வளர்ந்த மனித சமுதாயத்திற்கு பெரிய பலனை தரும். அப்படிப்பட்ட நிலையை உங்க பிள்ளைகளுக்கு, எங்க பிள்ளைகளுக்கு, உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்கள் பிள்ளைகளுக்கும் பூமியில வாழ்கின்ற போது உரிமைகளை சரியாக பெற்றுத் தருவதற்கு அல்லாஹ் வழிவகை செய்து அது அந்த இளைய இளைய இதயத்திலே பதிந்து மேலே வர வர ஒரு பெரிய மரமாக வளர்ந்த மனித சமுதாயத்திற்கு பெரிய பலனை தரும். அப்படிப்பட்ட நிலையை உங்க பிள்ளைகளுக்கு, எங்க பிள்ளைகளுக்கு, உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்கள் பிள்ளைகளுக்கும் பூமியில வாழ்கின்ற போது உரிமைகளை சரியாக பெற்றுத் தருவதற்கு அல்லாஹ் வழிவகை செய்து பெற்றுக்கொண்ட நல்லவர்களை நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வஸல்லு வஸல்லிம் அலா ரசூலில்லாஹ்.